முதல் மரியாதை திரைப்படத்தில் மலைச்சாமி கதாபாத்திரத்தில் கதாநாயகனாக மறைந்த நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஐயா அவர்கள். குயில் கதாபாத்திரத்தில் கதாநாயகியாக நடிகை ராதா அவர்கள். பொன்னாத்தா கதாபாத்திரத்தில் சிவாஜி கணேசனின் மனைவியாக நடிகை வடிவுக்கரசி அம்மா அவர்கள். ராசம்மா கதாபாத்திரத்தில் வடிவுக்கரசியின் மகளாக நடிகை அருணா அவர்கள். மயில்வாகனம் கதாபாத்திரத்தில் வடிவுக்கரசியின் முன்னாள் காதலனாக நடிகர் சத்யராஜ் ஐயா அவர்கள். செல்லக்கண்ணு கதாபாத்திரத்தில் சிவாஜி கணேசனின் சொந்தக்காரனாக நடிகர் தீபன் அவர்கள். செங்கோடன் கதாபாத்திரத்தில் செருப்பு தைப்பவராக மறைந்த நடிகர் ஏ.கே. வீராசாமி ஐயா அவர்கள். செவுலி கதாபாத்திரத்தில் வீராசாமியின் மகளாக நடிகை ரஞ்சினி அவர்கள். ஊர் மக்களில் ஒருவராக நடிகர் ஜனகராஜ் ஐயா அவர்கள். ஜனகராஜின் மனைவியாக நடிகை சூர்யா அவர்கள். ஸ்டுடியோக்காரராக நடிகர் இளவரசு ஐயா அவர்கள். ஊர் மக்களில் ஒருவராக மறைந்த நடிகர் குள்ளமணி ஐயா அவர்கள். போலீஸ் இன்ஸ்பெக்டராக நடிகர் சித்ரா லக்ஷ்மணன் ஐயா அவர்கள். இந்த படம் யாருக்கெல்லாம் பிடிக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.